இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. இந்த பதிவில் கன்னி ராசிக்கு பார்க்க போகிறேங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்திற்கான காலத்தில் தாங்க இருக்கீங்க. அது சின்ன மாற்றம் இல்லை, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது வாழ்க்கைக்கு அமைதியை தரக்கூடியதாக பெரிய மாற்றத்திற்குள்ளான காலமாக இருக்குதுங்க. பல வருடங்களாக நடந்த உழைப்புக்கும் பொறுமைக்கும் இப்போதாங்க பலன் தரக்கூடிய காலமாக இருக்குது. ஆனால் அந்த பலன் கிடைக்கணும்னா மனதில் இருந்த குழப்பம், சந்தேகம், தாமதம் இது எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக வெளியே தள்ளி தான் ஆகணும். குழப்பமெல்லாம் இருக்கக்கூடாது. தெள்ள தெளிவாக சில விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய தருணமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் அற்புதமான பலனும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கன்னியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா புதன், சனி, குரு இவங்க 3 பேருமே பெரிய தாக்கத்தை கொடுக்குறாங்க. புதனை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசி அதிபதி. அவர் எப்படி பண்ணுறாருன்னா டென்ஷனாக இருந்த காலத்தை எல்லாம் மாத்துறார். உங்களுக்கு நிறைய புரிதல்களை கொடுக்குறார். தெரியக்கூடிய விஷயங்களாக நிறைய மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு அந்த எந்த நேரமாக இருந்தாலும் சரிங்க, பழைய விஷயங்கள் எல்லாம் தெளிவு கிடைக்கக்கூடிய தருணமாக மாற்றி அமைக்கிறார். எதனால் இப்போ நடந்துச்சு பிரச்சனைங்கிற தெளிவெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரம். நிதானத்தை கற்றுக் கொடுக்குறார். அதே போல் ரொம்ப நிதானமாக தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய தருணத்தை எல்லாம் புதன் பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பு தாங்க. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது உறவுகள் உங்களுடன் சரியாக கரெக்டாக நிலைச்சிருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இல்லாத போல இருக்கும். உங்களுக்கு உறவுகளால் எந்தவித புண்ணியமும் கிடையாது. அவங்களால ஒரு பலனும் ஏற்படாது. ஆனால் அதை நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு உறவுக்காக, ஆனால் எப்பயுமே உறவுகள் தான் எனக்கு முக்கியம், குடும்ப உறவுகள் தான் ரொம்ப முக்கியம், அதுவும் குடும்பத்தை காட்டிலும் நட்பு முக்கியம்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். நீ எல்லாம் யாரு கூடயும் பழகாத, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க தான் உன் கூட இருக்கிறாங்க, இவங்களால உனக்கு எந்த விதத்திலும் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படாது, உன்னுடைய முன்னேற்றம் தடைப்படுங்கிறத தெளிவாக விளக்கமாக சனி பகவான் சொல்கிறாருங்க. உங்கள் தொழில் பக்கம் உங்கள் பக்கமாக தான் இருக்கும். தொழிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தருணமாக மாற்றி அமைக்கிறார். ஏதாவது ஒரு வாய்ப்பு வருமா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த வாய்ப்பானது பெரிய வாய்ப்பாக வரக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. அதுக்காக நீங்கள் உங்களை தயாராக வச்சிட்டு இருக்கணும். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நான் சரியாக அமைச்சிக்கணுங்கிற எண்ணத்தோடு அதற்கு தகுதியானவர்களாக இருந்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய காலமாக அமைச்சு கொடுக்குறாருங்க.
கன்னியை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா நடக்கிற வாழ்க்கையில் சும்மா ஒரு நிலையில் இல்லைங்க. எல்லாமே இன்னும் அதிகமாக மனதில் ஏற்ற ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா கன்னி ராசிக்காரர்கள் எப்போவுமே நான் அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடலோடு இருப்பீங்க இல்லையா? இன்னும் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மனசில் எப்பயும் இன்னும் நிறைய செய்யணும், நிறைய வேலைகள், இந்த வேலை செய்யணும், அதை சரியாக பண்ணணுங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. தவறான வழிக்கு போகக்கூடாது, அதை இப்படித்தான் போகணும், அந்த எண்ணத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையை இப்படித்தான் அமைச்சிக்கணுங்கிற தெளிவு இருந்தால் உங்கள் முயற்சியில் உங்களுக்கு பல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்குதுங்க. உங்கள் மனசுக்கு ஏற்றாற் போல வாழ்வாதாரம் மாறி வளர்ச்சி அடையக்கூடிய தருணமாக இருக்குது. சரியாக நடக்கும். எதுவுமே சத்தம் இல்லாமல் சைலண்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஒரு சிலவங்க எது செய்யலைனாலும் செஞ்ச மாதிரியே ஒரு அமைப்பை ஏற்படுத்துவாங்க. ஆனால் கன்னி அப்படி பண்ணாது. கரெக்டாக அமைதியாக இருந்து எல்லாத்தையும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாக கன்னிராசி அமைப்பீங்க. ஏன்னா கன்னியை பொறுத்தவரையிலும் மனதிற்குள் துல்லியமாக சிந்திப்பவர்கள். அந்த திறமையோடு சிந்தித்து நிதானத்தோடு செயல்படுறதுனால தான் அந்த அமைப்பு தெளிவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. இதுக்கு உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு சப்போர்ட்டுன்னு கூட சொல்லலாம். உங்களை புதன் பகவான் எப்பொழுதும் வழி நடத்திக்கிட்டே இருப்பார். தொழிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஏதாவது ஒரு நிறைய யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. புதிய வாய்ப்பு வருமா, இல்லை புதிய பொறுப்பு வருமா, இல்லை புதிய துறைகளில் நமக்கு ஏதாவது வேலைகள் இருக்குமா அப்படின்னு உங்களுடைய உழைப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் கன்னிராசி. இப்போ அதுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் அது உங்களுக்குரியது, யாரும் அதை தட்டி பறிக்க முடியாதுங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும். கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய தருணமாக இருக்குது. இதனால் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வருங்க. லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். உறுதியான அமைப்பு வருது. புதிய தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல பலன் இருக்குதுங்க. ஏற்கனவே இருக்கிற கடனை மெதுவாக அடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். கடன் இருக்குது, நான் தொழிலெலாம் தொடங்கல, அந்த கடனை மெதுவாக குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு படிப்படியாக கடன்கள் குறையக்கூடிய தருணங்கள் ஏற்படுது. அதே போல் புதிய முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதையெல்லாம் சரியாக முயற்சி பண்ணிங்கன்னா அது தக்க வைக்கக்கூடிய காலம் இதுதான். முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக மாறுதுங்க. ஆனால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மனதளவில் எப்பயுமே அவங்க கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தான் அவங்க யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு யோசனையிலே இருப்பாங்க. அதில் சில இடங்களில் அவர்கள் அதில் வளர்ச்சியும் காண்பாங்க. இதுதான் அவங்களுடைய சாதகமான ஒரு பலன்கள். நல்ல ஒரு சரியான அமைப்பை ஏற்படுத்துவாங்க. அதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வேலையில் வந்து சில நேரங்களில் ஒரு வெற்றியாக அமைஞ்சிருச்சுன்னா சந்தோஷப்படுவீங்க. அதில் ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே கவலைப்படக்கூடியவர்களும் நீங்கள் தான். இதனால் சரியாக தூங்க மாட்டீங்க, சோர்வாக இருப்பீங்க, கவலையாக இருப்பீங்க. இதெல்லாமே சில இடங்களில் உங்களுக்கு நடக்கும். வேகமாக நடக்கணும்னு நடக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு செயல் செய்தாலும் வேகமாக செயல்படுத்தணும், அதில் நமக்கு உடனடியாக லாபம் வெற்றி கிடைக்கணும்னு எதிர்பார்த்து சில நேரங்களில் அது கிடைக்காத பொழுது இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு வந்துடுது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நிதானமாக சென்றால் வாழ்க்கை முழுவதும் பயணம் நல்லா இருக்கும். வேகமாக போய் எங்கே விழுறது யோசிச்சு பாருங்க. வேகம் வேண்டாம், கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. உங்களை பலவீனப்படுத்திக்காதீங்க. பலமாக ஆக்கிக்கணும்னா பொறுமை ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு சோதிக்கக்கூடிய காலங்களில் கூட நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா சாதிச்சுட்டு வெளியே வந்துகிட்டே இருப்பீங்க. மனசை மட்டும் கொஞ்சம் அமைதியாக வைக்கணுங்க. அதனால் முதல்ல மனசு தான் உங்களுக்கு மருந்தாக அமையுது. மனசை நீங்கள் திடமாக வச்சுக்கோங்க. மெதுவாக எல்லாம் சாதகமாக அமைப்பு வருங்கிற நம்பிக்கை மனதுக்கு உறுதியாக கொடுத்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக இருக்காது. பலன் பலன் மடங்கு கிடைக்கக்கூடிய தருணமாகவும் மாறிடும். வாழ்க்கையில் திசை திருப்பக்கூடிய காலமாக இருக்குதுங்க. பழைய பாதையெல்லாம் விட்டுட்டு புதிய பாதைக்கு செல்லக்கூடியதாக இந்த காலம் அமையுது. கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் மற்றவர்களின் எதிர்பார்ப்புக்காக வாழ்ந்தவர்கள். மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை மாறணும்னா, உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகணும்னா இந்த வாழ்க்கை மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கான ஒரு சில கடமைகளை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியுங்கிற எண்ணத்தோடு இந்த காலங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும். கடந்த காலம் உங்களுக்கு ஒன்றும் சொல்லாதுங்க. இந்த காலம் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை நிச்சயமாக தருது. பிழைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய தருணமாக இருக்குது. அதனால் உங்களுடைய சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கை, முன்னேற்றம் இதை பற்றி சிந்தித்து தீர்மானமான முடிவெடுக்கக்கூடிய தருணமும் இந்த தருணமாக இருக்குது. மனசையும் அறிவையும் சேர்த்து ஒன்றாக இப்போ செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு கன்னிராசியை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் அமையறதுக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமையுதுங்க. பிரபஞ்சமும் அதை தான் சொல்லுது. முன்னேற்றம் வரணுமா, நீ மனசை கரெக்டாக வச்சுக்கிட்டு என்கிட்ட கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன்ட்டு. நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் மனதை உங்களுக்கு ஆதாயமாக மாற்றிக்கணும், ஆதாயமாக எடுத்துக்கணும், சாதகமாக எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஏற்ற பலன்கள் நவகிரகங்களும் கொடுக்கும், அதே போல் பிரபஞ்சமும் கொடுக்கும், பஞ்சபூதங்களும் நமக்கு துணையாக நிற்கும். அதுக்கு வழிவகையை நம்ம கையில் மட்டும்தாங்க இருக்குங்கிறத எடுத்துக்கிட்டு போகணும். நீங்கள் கன்னிராசியை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கார், சூரியனும் பலமிக்கவராக இருக்கார். அதே போல குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குது. ராகு கேதுவும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அப்ப நவகிரகங்களின் நல்லாசி உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. நவகிரகங்கள் சப்போர்ட் கொடுக்குது.
அதை சரியாக அமைச்சிட்டு சரியான வழிவகை ஏற்படுத்திட்டு போனீங்கன்னா இந்த காலம் அற்புதமாக இருக்குதுங்க. ஏன்னா இதுவரையிலுமே மௌனத்திலேயே பலர் வந்து வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டுருக்கீங்க. அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்திட்டு இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கான வாழ்க்கையை தேடி கண்டுபிடிச்சி தான் ஆகணும். மற்றவங்களுக்காகவே எல்லாம் செஞ்சுட்டேன்னு இருக்கிறத விட உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். அதே போல் நீங்கள் துல்லியமாக நேர்மையாக எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய தருணமாக அமையுது. அப்போ துல்லியமாக சாதகமாக எப்படிங்க நான் முடிவு எடுக்கிறதுன்னா, நீங்கள் தெளிவை வர வச்சுக்கணும், மனசை தெளிவாக வச்சுக்கணும். எந்த கருத்து இருந்தாலும் உங்கள் கருத்து முன்னிலை வகிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றவங்களோட கருத்துக்கு நீங்கள் எந்த கட்டத்திலையும் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் உங்களது வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கணுன்ற எண்ணத்தோடு அந்த முடிவு எடுத்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் பழைய விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி புதிய மாற்றத்திற்கான காலம், புதிய அத்தியாயம் நடக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. அந்த அத்தியாயத்திற்கு நீங்கள் வழிவகை ஏற்படுத்தணும்னா உங்களுடைய முழு முயற்சியும் முழு நம்பிக்கையும் இப்போ நிச்சயமாக செயல்படணுங்க. நிச்சயமாக அதற்கு செயல்பட்டால் உங்கள் வாழ்வாதாரம் இறைவன் அருளால் மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க.